அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறு ஏழு எட்டு வகுப்புகளுக்குள்ள திறன் கணக்கு பார்க்க போகிறோம். இயல் வந்து ஆறு வர்க்க எண்கள். முதல் கொஸ்டின் பாருங்க, முழு வர்க்க எண்களை வட்டமிடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வர்க்கம்னா என்ன? ஓர் எண்ணை அதே எண்ணால் பெருக்க கிடைப்பது அந்த எண்ணின் வர்க்கம் ஆகும். இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட எண்களில் முப்பத்தாறு என்பது வர்க்க எண். எதனுடைய வர்க்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறின் வர்க்கம் முப்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு என்பது அது ஒரு வர்க்க எண். இது எதனுடைய வர்க்க எண் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டின் வர்க்க எண். எட்டு எட்டையும் பெருக்கினால் அறுபத்தி நான்கு. வர்க்க எண்களை வட்டமிட்டாச்சு. முப்பத்தாறும் அறுபத்தி நாலு என்பது ரெண்டு எண்கள் மட்டும் வர்க்க எண்கள் ஆகும். அடுத்த கணக்கு பாருங்க, ஏழின் வர்க்க எண். வர்க்கம்னாவே என்ன சொல்லியிருக்காங்க? ஏழையும் ஏழையும் பெருக்கணும், அதே எண்ணால் பெருக்க கிடைப்பது. ஏழின் வர்க்க எண் என்ன வருது? நாற்பத்தி ஒன்பது. அடுத்த கணக்கு பாருங்க, அறுபத்தி நாலு என்பது டேஸின் வர்க்க எண். அறுபத்தி நாலு என்பது எட்டினுடைய வர்க்க எண். எட்டு எட்டு அறுபத்தி நான்கு. அடுத்து பாருங்க, எண்பத்தொன்னு என்பது ஒரு முழு வர்க்க எண்ணா என சோதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எண்பத்தி ஒன்னை பொறுத்த வரைக்கும் அது எதோடைய வர்க்க மூலம் அப்படின்னு எடுத்து எடுத்தோம்னா ஒன்பது இன்ட்டு ஒன்பது. ஆக்சுவலாக எண்பத்தொன்னுடைய வர்க்க எண் எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? ஒன்பது அப்படிங்கிற ஒரு எண்ணு கிடைக்கும். எண்பத்தொன்று என்பது ஒரு முழு வர்க்க எண் ஆகும் என்பதுதான் இந்த கேள்விக்குரிய விடை. அப்போ ஆன்சர் வந்து வர்க்க எண் ஆகும். வர்க்க எண் ஆகும். எண்பத்தொன்று என்பது வர்க்க எண் ஆகும். எண்பத்தொன்று என்பது வர்க்க எண் ஆகும். எதனுடைய வர்க்கம் அது? ஒன்பதின் வர்க்கம். ஒன்பதின் வர்க்கம் வந்து எண்பத்தி ஒன்று அப்படிங்கிறதான் இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சரு. அப்போ இந்த கேள்விக்குரிய விடை வர்க்க எண் ஆகும். புரிஞ்சுங்களா?